அன்னத்தை பாத்தியா அப்பாக்கு கேட்டேனா, அப்பாத்தியா அப்பாக்கு கே கே டூ, அப்பாத்தி டூ, அப்பாத்தி டூ டூ டூ, அப்பாத்தி.
பட்டி தொட்டியெல்லாம் பட்டையை கிளப்பும் தாய்லாந்து நாட்டுப்புற பாடலின் மவுசு அரசு பள்ளி குழந்தைகளையும் விட்டு வைக்கவில்லை. மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்தில் உள்ள தெற்காமூர் ஊராட்சி நடுநிலைப்பள்ளி மாணவர்கள் தாய்லாந்து பாடலை பாடியும் ஆடியும் வீடியோ வெளியிட்டிருந்தனர். பாடல் வரிகளை அச்சு பிசறாமல் பாடியதுடன் நடன அசைவுகளை செய்து நம்மை வியக்க வைக்கின்றனர். பள்ளிச் சிறுவன் ஒருவன் மைக்கை பிடித்திருக்க மாணவர்கள் கோரசாக பாடலை பாடியது தற்போது இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. பள்ளிச் சீருடையில் மாணவர்கள் பாடிய பாடல் இதுவரை நூறு மில்லியன் பார்வையாளர்களை கவர்ந்துள்ளது. தாய்லாந்து நாட்டுப்புற பாடலின் சப்தம் தமிழ் மொழியின் சப்தத்தை ஒத்திருப்பதால் தமிழ்நாட்டு ரசிகர்களும் இந்த பாடலை கொண்டாடி வருகின்றனர்.
மிஸ், இங்க பாருங்க miss.
சொல்லுங்க தன்ஷியா.
Bloody sweet, blood, blood, bloody sweet, blood, bloody sweet, bloody sweet, bloody sweet, bloody sweet, bloody sweet.
Sivadarshini, believe yourself. Sugabalan, believe yourself. Ritika, believe. Mallika, believe yourself. Charmita, believe yourself. சரியா?
இதேபோல மாணவர்கள் பிலீவ் your self என்ற ஆங்கில வார்த்தையை அழகாக உச்சரிக்கும் வீடியோவும் இணையத்தில் பகிரப்பட்டு வருகிறது. உன்னை நம்பு என்று ஒவ்வொரு மாணவர்களும் ஊக்கத்தோடு சொல்வதை நெட்டிசன்கள் ட்ரெண்ட் ஆக்கியுள்ளனர்.
மிஸ், இது என்ன வெப்சைட் மிஸ்?
இது நான் முதல்வன் dot T N school dot gov dot in அப்படின்ற வெப்சைட் கண்ணா.
மிஸ், நான் முதல்வனா மிஸ்?
ஆமாடா, skill development and guidance to school and college going யூத்க்கான ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம் இது.
மிஸ், இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க மிஸ்.
நிச்சயமா கண்ணா, ஆண்டுதோறும் பத்து லட்சம் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை படிப்புல, அறிவுல, சிந்தனையில, ஆற்றல்ல, திறன்கள்ல மேம்பாடு அடைய செய்வதற்கான பயிற்சிகள் கொடுக்கிறது தான் இந்த திட்டத்தோடைய முக்கியமான நோக்கம்.
Housewife.
No, homemaker.
Handicapped.
No, person with special abilities.
Victim.
No, survivor.
Teacher.
No, mentor.
Student.
No, learner.
Poor.
No, financially challenged.
Unemployed.
No, job seeker.
சிறு வயதிலேயே இப்படி மாணவர்களுக்கு தன்னம்பிக்கையை பயிற்றுவிக்கும் இந்த அரசு பள்ளிக்கு பாராட்டுகளும் குவிந்து வருகிறது. இதேபோல ஏராளமான மாணவர்களின் வீடியோக்களை அரசு பள்ளி என்ற இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ளனர்.
Subashree, believe yourself.
அடி கோயில் எதற்கு, தெய்வங்கள் எதற்கு, உனது புன்னகை போதுமடி.